ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது போக்கியத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது மாணிக்க மாணிக்கம்பாளையம் நால் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் லீஸ் அமௌண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் Thank you, வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டிங்களா கீழே ஸ்க்ரூல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்